பிரபு சாருக்கு ஹாப்பி பர்த்டே. ஆமாங்க, இன்னைக்கு முப்பத்தி ஒண்ணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பிறந்த நம்ம சிங்கக்குட்டி, ஆமாங்க, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி நம்ம பிரபு சாருக்கு இன்று பிறந்த நாளுங்க. பிரபு சார் ரசிகர்கள் என் சேனல்ல நிறைய பேர் பாக்குறாங்க. அதே மாதிரி நடிகர் திலகத்தோட ரசிகர்களும் என்னோட சேனலை பாக்குறாங்க. நடிகர் திலகம் பெற்றெடுத்த இளைய திலகம் இன்று விக்ரம் பிரபு அப்படி மூணு தலைமுறையா நம்ம சினிமாவை வந்து ஆண்டு மக்களை மகிழ்விக்கும் அந்த பிரபு சாருக்கு, இளைய திலகத்திற்கு, எங்க சின்னவருக்கு, எங்க ராஜகுமாரனுக்கு, எங்க சின்ன தம்பிக்கு, அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க. எங்க மறவங்க, எங்க தர்மசீலங்க, அப்படி சின்ன வாத்தியாருங்க, அப்படி அவரோட நடித்த படங்கள் எல்லாமே ஹிட்டுங்க, செம ஹிட்டுங்க. வெற்றி விழாவா இருக்கட்டுங்க, குரு சிசியனா இருக்கட்டுங்க, அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. மொத்தம் அவர் நடித்த படம் கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி ஆஹ் இன்னைக்கு லெவலுக்கு இருநூத்தி முப்பத்தஞ்சு படம் என்னமோ சொல்றாங்க. ஆமாங்க, அந்த மாதிரி நம்ம பிரபு சார் வந்து ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அவங்க அப்பாவோட சங்கிலியில வந்து சங்கிலிய கட்டிக்கிட்டு ஒரு கைதியா கட்டி போட்டிருப்பாங்க. அப்படி வந்து அப்படி சினிமாவை கட்டி போட்ட மாதிரி அதுல நடிச்சு பேரு எடுத்து அவங்க அப்பா கூட தொடர்ந்து பதினேழு படம். நான் எந்த கஷ்டமும் இல்லாம வந்தேன், எங்க அப்பா பேரை சொல்லிக்கிட்டு வந்தேன்னு. அப்பெல்லாம் பிரபு சிவாஜின்னு தான் போடுவாங்களாம். அதுக்கப்புறம் படம் வந்து அவருக்கு கொஞ்சம் டவுன் பேமெண்ட் ஆகுறப்ப ஆஹ் வந்து இளைய திலகமா மின்னி தொண்ணூத்தி ரெண்டுல சிறந்த அவார்டு சின்ன தம்பி. அப்ப நான் வந்து ஒன்பதாவது படிக்கிறேன். அங்க பக்கம் அப்பா ஊர்வசியில போட்டிருந்தாங்க, மிச்சர் லட்டு எல்லாம் கொடுத்தாங்க. நான் ஆமாங்க, எனக்கு அவரை பார்த்தபடி, ஏன்னா அதுல அப்புறாணியா நடிச்சு ஸ்கோர் பண்ணி தொண்ணூத்தி ரெண்டுல வின்னிங்க வின்னிங்க. அப்ப நான் சேவா சங்கத்துல படிக்கிறேன். ஆஹ் சிறந்த அவார்டு வாங்கிட்டாரு. ஆமா, அவரோட நூறாவது படம் ராஜகுமாரன், நதியாக்கா பின்னி எடுத்துட்டு சொல்லிருப்பேன், என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி இவர் பேரழகை அப்படின்னு சொல்லணும். ஆமாங்க, அப்படி அவர் அதுக்கப்புறம் படம்லாம் தெரி வெற்றி. குஷ்பக்கா கூட மட்டுமே பதிமூணு படம். ஆமாங்க, அப்படி வந்து ஆஹ் அவங்க கூட ஜோடி கனெக்ட் ஆகி அப்படி வந்து எல்லாரு கூடயுமே அவர் கனெக்ட் ஆகக்கூடியவரு. அதுலயும் இந்த தாலாட்டாமா இருக்கு பாருங்க, நேர்ந்துக்கிட்டா நேர்ந்த கடை நேர்த்தி பண்ணி போட்டேன் ஐயனாரே, நீ படைச்ச சக்தி எல்லாம் பார்த்து போட்டேன் ஐயனாரே தங்கமணி வைரமணி போல ஒரு புள்ள போறப்பா, குத்து சண்டை கத்து சண்டை எல்லாம் நான் கத்து தருவேன்னு அந்த பாட்டுலாம் நம்ம இதுல போட்டிருக்கோம். சுகந்தி என்பிஎஸ் டெலிகிராம்லயும் போட்டிருக்கோம். Suganthi Akka சுகந்தி பழமொழி அதுலயும் போட்டிருக்கோம். அப்படி சொல்லலாம், அப்படிதான் சொல்லி ஆகணும். போட்டிருக்கேன், எல்லாம் ஹிட் ஆயிருக்குது. அப்படி அவரு தொட்டதெல்லாம் வெற்றிங்க. கட்டுமர காவலனா இருக்கட்டும், நூறாவது படம் ராஜகுமாரன், அதுவும் ஹிட். அது வந்து நம்ம சிவாஜி பிலிம்ஸ் தயாரிச்சது. இருநூறாவது படம் மீன் குழம்பும் மண்பானையுமா. கண்டிப்பா அவங்க குடும்பத்துக்கே மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும், அது உலகத்துக்குமே தெரியும். அப்படி வந்து வந்து நம்ம பிரபு சார் வந்து இருநூறு படம் அப்பா முடிச்சு அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கு வந்துட்டாரு. ஆமாங்க, அதே மாதிரி அண்ணா நகர் முதல் தெருவு தான் அவர் முதல் கெஸ்ட் ரோல் வந்தது. அதுக்கப்புறம் பிரியங்கா, அதுக்கப்புறம் அஞ்சலி பாப்பா, அஞ்சலி படம், அப்படி வந்து அப்புறம் மன்னன் படத்துல கூட அவங்க படம் தான் சிவாஜி ப்ரொடக்ஷன், அதுல வருவாரு. சந்திரமுகியில வந்து ஹீரோ தான் அவரு. அப்படி கமல் சார் கூட வந்து வெற்றி விழா, அதுக்கப்புறம் குரு சிசியனு, அப்புறம் வந்து தர்மத்தின் தலைவன், அப்புறம் வந்து சந்திரமுகி சூப்பர் ஸ்டாரோட மூணு படம், அதுக்கப்புறம் வந்து காலையும் நீயே மாலையும் நீயே நம்ம விஜயகாந்த் சார் கூட அவரு கூட டோட்டலா படம். இப்படி வந்து எல்லாத்தையும் தூக்கி விட்டு அவர் முதல் நடிச்ச படத்துல இருந்து அவங்க அப்பாவோட நடிச்சதுக்கு அப்புறம் ஐம்பது டைரக்டரை புது டைரக்டர்களுக்கு வந்து வாழ்வு கொடுத்தவரு. ஆமா, எவ்வளவு பெரிய விஷயம். மொத அவரு தொட்ட படங்கள் வெற்றி எல்லா படங்களும் ஒவ்வொரு டைரக்டரையா உருவாக்கின பெருமை இன்னைக்குள்ள ஏஜிஎஸ்ல இருந்து நம்ம ஏஜிஎஸோட முதல் படமே கட்டுமர காவன் தானே. ஆமா, அதை கூட நம்ம பிரபு சார் தான் கொண்டு வந்திருக்காரு. அவர் தொட்டது தொலகுங்க, அவருக்கு கெட்டதே நெருங்காதுங்க. ராதா ரவி அப்பாவோட உயிர் நண்பர், டெய்லி போன்ல பேசிக்குவாங்களாம். அப்பா கூட சொல்லுவார், ரவி அப்பா கூட சொல்லுவாரு. அப்படி ரொம்ப சிறந்த மனிதரு. ஆமா, அத்தனை பேர்களையும் உருவாக்குனவரு அந்த பிரபு சாருக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசு என்னமோ ஆயிடுச்சு. ஆனா பார்த்தா தெரியலங்க. அந்த பப்ளி மாசு குப்ளி மாசு மாதிரி கும்புடு இருக்குதுங்க. அப்படி சந்தோஷமா இருக்கணும். அவர் எனக்கு சந்தோஷத்துல பேசுற அந்த எனக்கு தெரிய பப்ளி மாசு தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப குண்டா இருந்தா ரொம்ப பிடிக்கும். எங்க பிரபு சாரை பார்த்தாலே போதும், எங்கேயாவது நடிச்சா கூட மத்தவங்களை அரவணைக்கிறப்ப தாயா அரவணைப்பாரு. அம்மா கையில கீழ பட்டுக்க போதுமா, நாளைக்கு ஷூட்டிங் போகணும், பாத்துக்கோங்கம்மா, உடம்ப பாத்துக்கோங்கம்மா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு. காத்து வாக்குல ரெண்டு காதலுக்கு அவரை வந்து நாங்க பார்க்க போயிருந்தோம். என் தங்கச்சி என்னவோ எடுத்து கீழே விழுந்திருக்கு. ஹெச்சர் குஸ்தி படத்துல கீழே காலைல கீழே பட்டுச்சுன்னா நீ எப்படி நாளைக்கு ஷூட்டிங் போவ, பார்த்து பதலமா ஆயிடு. அவ்வளவு எல்லா மக்களையுமே பொறுப்பா எளிமையா, ஏழ்மை கிடையாது எளிமையா அப்படி எளிமையா மக்கள்கிட்ட பழகக்கூடியவர், தங்க மனசுக்கார. அதனாலதான் அவர் கட்டுமரக்காவன்ல நடிச்சாரு. ஓகேங்களா? கட்டுமர எந்த படமா இருந்தாலும் அதுவும் இன்னைக்கு அந்த சின்னவரெல்லாம் கேட்கவே வேணாங்க. படகோட்டும் பட்டம்மா பாட்டொன்னு கட்டம்மா சடுகுடு சடுகுடு, ஐயோ என்ன மாதிரி டிஸ்கோ சந்தி அக்காவோட வந்து அந்த பாட்டுக்கு ஆடி இருப்பாரு. எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். சின்ன மாப்பிள்ளை கேட்கவே வேணாம். படமா அது பட்டம் ஃபுல்லா வந்து ஸ்கோரு ஸ்கோரு ஸ்கோரு. இவரு ஒரு ஸ்கோரு, ராதாரவி அப்பா ஒரு ஸ்கோரு. சிவா அண்ணன் மொத படம், டி சிவா அண்ணனோட தயாரிப்பு மொத படம். அதுல பாருங்க சிவரஞ்சினி இன்ட்ரோடியூஸ் பண்ணிருப்பாரு. எத்தனையோ நடிகர்களை எத்தனையோ நடிகர்களை தர்மத்தின் தலைவன்ல குஷ்பக்கா நடிச்சு பதிமூணு படம் வெற்றி கூட்டணி. இதெல்லாம் வந்து மறக்க முடியாத தமிழ் வந்து சினிமாவின் ஆதிக்கம்னு சொல்லணும். அந்த காலம் இனிமே வருமானது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா என்னைக்குமே இளைய திலகம் வந்து அடுத்து எங்க விக்ரம் பிரபு சார் கூட பக்கா படத்துல சூரி படத்துல நான் வந்து டே இடிக்கிற இடமாடா அது, அப்புறம் என்ன படிக்கிற இடமா, இடிக்கிற இடிச்சதுக்கு ஒரு மன்னிப்பு கேள்றா அப்படின்னு சூர்யா அடிப்பேன் பாருங்க, அது நான் தான் சீன் டாப் போட்டு வருவேன். விக்ரம் பிரபு கூட ஏன் நடிச்சுட்டேன் நான், ரொம்ப சந்தோஷமா. பிரபு சாரோட குஸ்தியில நகைச்சு நடிச்சிருச்சு, நானும் நடிச்சேன். அதே மாதிரி சிவாஜி அப்பாவோட தான் எங்களால நடிக்க முடியல. அவரே நினைச்சுக்கிட்டு அவரை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோமே. தென் தென்றலிலே மிதந்து வந்தான் செந்தமிழ் பெண்ணால், தென்மதுரை கோவிலிலே சங்கம் வளர்த்தாள், தஞ்சையிலே குடி புகுந்து மங்களம் தந்தாள், பரணி எங்கும் புகழ் பரப்பும் தாயென வந்தாள், தமிழ் தாயென வந்தாள். இந்த இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி நம்ம பிரபு சாருக்கு கோல் அடிக்கிறோம்ல. ஆமா, அப்பப்ப கருணால பேசுற பாட்டு இல்ல இது. ஆஹ் அப்படி திறமையை வளர்த்துக்கிட்டு அப்பாவை நினைச்சுக்க வேண்டியதா, நம்ம நடிகர் திலக அப்பாவை நினைச்சுக்க வேண்டியதா, எங்க எங்க பிரபு சாரை நினைச்சுக்க வேண்டியதா, அப்படி அவங்களெல்லாம் வந்து நினைச்சுக்க வேண்டியதா. கண்டிப்பா பிரபு சாருக்கு விக்ரம் பிரபு, நம்ம பாப்பா இப்பதான் வந்து ரவிச்சந்திரன் அந்த குட் பேட் அக்லி பண்ண ஒரு டைரக்டருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு பொண்ணு, புனித அம்மா, குடும்பத்தோட சந்தோஷமா நீடூடி பல்லாண்டு பல்லாண்டு. அதே மாதிரி ராம்குமார் அண்ணனும் அவங்க குடும்பமும் அன்னை இல்லம் உள்ள ஒத்தை மொத்த குடும்பமுமே, எங்க தேன்மொழி அக்காவா இருக்கட்டும், எங்க சாந்தி அக்காவா இருக்கட்டும், எல்லாரும் காட் பிளஸ் you. எல்லாரும் ஒன்றுபட்டு அண்ணனுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நீங்க சொல்லியிருப்பீங்க. கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து நம்ம பிரபு சார் தமிழகமே சேர்ந்து உலகமே சேர்ந்து, ஏன்னா உலகத்துக்கே செஞ்சிருக்கிறாரு. சிவாஜி அப்பா எல்லாம் வேற லெவலு, வெளியே தெரியாத வள்ளல். ஆமா, அந்த வள்ளலுக்கு பிறந்த இவரும் ஒரு வள்ளல் தான். சாப்பாடு கொண்டு வந்தா கூட நூறு பேருக்கு சோறு போகுங்க. ஐயோ, காத்து வாக்குல அவங்க சாப்பாடை கொண்டு வந்து சாப்பிட்ட விதத்தெல்லாம் பார்த்திருக்கேன். நானும் அன்னையெல்லாம் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டிருக்கேன். ஆமாங்க, அந்த மாதிரி வள்ளல் குணம் படைத்த பிரபு சாருக்கு happy birthday, happy birthday, happy birthday sir. Many more returns of the day. God bless you sir. Thank you sir, thank you.